அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சௌரிராஜ பெருமாள் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த வகையில் சௌரிராஜ பெருமாள் கோயிலோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன போய் சென்றால் இங்கே என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கோயிலானது தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணபுரம் என்னும் ஊரில் நன்னிலம் காரைக்கால் செல்லும் சாலையில் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயிலோட கோபுரம் 7 அடுக்குகளை உடையதாக சொல்லப்படுது. இங்கே மூலவர் பெருமாள் இங்கு நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தராராம. மற்ற கோயில்களில் உள்ளது போல அபய கரத்துடன் இல்லாமல் தானம் பெறும் வகையில் கரத்துடன் அமைக்கப்பட்டிருக்காங்க. பக்தர்களோட துன்பங்களை எல்லாமே அவர் பெற்றுக்கொண்டு என்பதை இது உணர்த்துவதாக சொல்லப்படுது. வைகாசி மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் போது அதிகாலையில் சிவனாகவும் மாலையில் பிரம்மாவாகவும் இரவில் விஷ்ணுவாகவும் காட்சி தரும் மும்மூர்த்தி தரிசனம் இந்த கோயிலோட சிறப்புன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு பல பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த பிரச்சனை சரி செய்யறதுக்கு நம்ம நிறைய பேர் வழி தெரியாமல் இருப்போங்க. நீங்கள் வேணால் இந்த கருங்காலி மாலையை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட் நம்மக்கிட்ட இருக்குங்க. கருங்காலி மாலையானது நன்றாக வைரம் பாய்ந்த மரம் கொண்டு செதுக்கி மணிகளாக செய்து 108 மணிகளை கொண்டு மாலையாக செய்யப்படுதுங்க. கருங்காலி மாலை கதிர்வீச்சுகளை ஈர்த்து சேமிக்கும் தன்மை கொண்டது. ஆகையால் நம்முடைய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நேர்மறை எண்ணங்களை நம்முள்ள செலுத்தக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது இந்த கருங்காலிக்கு மாலைக்குன்னு சொல்லப்படுதுங்க. இந்த கருங்காலி மாலையை ஆண் பெண் இருபாலருமே யூஸ் பண்ணலாங்க. இந்த கருங்காலி மாலையோட விலை ரொம்பவும் கம்மியாக சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கங்க. நீங்கள் கால் பண்ணி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கருங்காலி மாலையை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றங்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. சுபகாரிய தடை இருக்கிறவங்க இந்த கருங்காலி மாலையை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம தொடர்ந்து சௌரி பெருமாள் கோவிலை பற்றி பார்த்துட்ருக்குறோங்க. இங்கே விமானம் திருக்கோயிலை வலம் வரும்போது இந்த திருக்கோயிலோட விமானம் கண்ணில் படுவதில்லை அப்படிங்கிறது இந்த கோயிலோட சிறப்பாகவே சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி மாசி மாதங்களில் நடைபெறும் பிரம்மோற்சவ திருவிழாக்கள் இங்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மாசி மாதம் பௌர்ணமியின் போது கடற்கரையில் நடைபெறும் கருடனுக்கு காட்சி தரும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். காரைக்கால் மாவட்டம் திருமலை ராயனப்பட்டினத்தில் உள்ள கடற்கரை கிராமமான பட்டினசேரிக்கு வரும் சௌரிராஜ பெருமாளுக்கு அங்குள்ள வெள்ளை மண்டபம் என்ற பகுதியில் அலங்காரம் செய்யப்படுவாங்க. மீனவர்கள் அலங்கரிக்கும் நெற்கதிர்கள் தோரணமாக தொங்கவிட்டப்பட்டிருக்கும். பவளக்கால் சப்பரத்தில் தங்க கருட வாகனத்தின் மீதமர்ந்திருப்பார். பட்டினச்சேரி மீனவ மக்கள் அனைவருமே சௌரிராஜ பெருமாளை மாப்பிள்ளை பெருமாள் என்றும் அழைக்கப்படுறாங்க. புரட்டாசி மாதத்தில் கருட வாகனத்தில் பெருமாள் அமர்ந்து பவளக்கால் சப்ரத்தில் வீதி உலாவும் புஷ்கரணி தீர்த்த குளத்தில் தீர்த்த வாரியும் சிறப்பாக நடைபெறுங்க. இந்த கோவிலானது அர்ச்சகர் ஒரு நாள் கோயிலுக்கு வந்த அர்ச்சன்கிட்ட சுவாமிக்கு சூடிய மாலையை தர அதில் ஒரு நீண்ட தலைமுடி இருந்தது. இதனால் கோபம் கொண்ட அரசனிடம் அர்ச்சகர் அது பெருமாளோட திருமுடி என்று சொல்லிவிட அரசன் தான் நாளை வந்து பார்க்கும்போது பெருமாளுக்கு முடி இல்லை எனில் அர்ச்சகர் தண்டனைக்குள்ளாவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அர்ச்சகர் பெருமாளிடம் தன்னை காப்பாற்றும்படி வேண்டினாங்க. அவரிடம் இரக்கம் கொண்ட பெருமாள் அவரை காப்பாற்ற திருவுளவும் கொண்டார். அடுத்த நாள் அரசன் வந்து பார்த்தபோது உண்மையிலேயே பெருமாள் தலையில திருமுடி இருந்தது. இந்த நிகழ்வின் காரணமே உற்சவர் சௌரிராஜ பெருமாள் என பெயர் பெற்றதாக ஒரு தன்னம்பிக்கையாக சொல்லப்படுது. உற்சவர் உலாவில் அமாவாசை அன்னைக்கு மட்டும் திருமுடி தரிசனம் நம்மளால் காண முடியுங்க. இறைவனோட திருப்பெயர் சௌரிராஜ பெருமாள். பெயர் விளக்கம்: சௌரின்னு முடி, ராஜன்னா அரசன், பெருமாள், பெருமாள்னா திருமால், இப்படி ஒரு விளக்கமும் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த தலத்தினை பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்காங்க. இந்த கோவிலில் பொங்கலானது அரிசி 5 பங்கு, பாசிப்பயிறு முழு பயிறு 5 பங்கு, 2 பங்கு வெண்ணெய், உருக்கிய நெய் மற்றும் உப்பு கலந்து தயாரிக்கப்படும் நைவேத்திய பிரசாதமாக இதுன்னு சொல்லப்படுது. மிளகு, சீரகம் சேர்க்கப்படுவது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு சென்று வந்தாலே அனைத்து சௌபாகியங்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் உள்ள பஞ்ச கிருஷ்ண தலங்களில் இந்த தலமும் ஒன்று. திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் தலத்தில் நவகிரகங்கள் மேலே எம்பெருமாள் பார்வைப்படுறதுனால வழிபடுறவங்களோட சகல கிரக தோஷங்களுமே நிவர்த்தியாவது சிறப்பம்சமாக சொல்லப்படுது. இனி இந்த தலத்தோட வரலாறையும் பார்ப்போங்க. நாகை மாவட்டம் திருக்கண்ணபுரத்தில் பிரசித்தி பெற்ற சௌரிராஜ பெருமாள் கோவில் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பெற்றும் வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேசம் என்றும் அழைக்கப்படுது. அவை 108 வைணவ திருப்பதிகள் ஆகும். சோழ நாட்டில் 40 திவ்ய தேசங்கள் இருக்குது. 100க்கும் மேல் 200க்குள் பாசுரங்கள் பெற்றவைன்னு சொல்லப்படுது. இவற்றில் 129 பாடல்களில் போற்றப்படும் பெருமை திருக்கண்ணபுரத்துக்கே உண்டு. ஸ்ரீரங்கம், திருப்பதி ஆகியவற்றுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் இந்த திவ்ய தேசம் மங்களாசாசனம் செய்த 6 திவ்ய தேசங்களில் ஒன்றுன்னு சொல்லப்படுதுங்க.
இந்த வைணவ தலத்தில் நவகிரகங்கள் மேலே எம்பெருமாள் பார்வைப்படுறதுனால வழிபடுறவங்க சகல கிரக தோஷங்களும் அனைத்துமே நிவர்த்தியாகிறது ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி முனியத்தரையன் அப்படிங்கிற ஒரு சோழ மன்னனான அபிமானம் பெற்று 20 நாடுகளுக்கு தலைவராக மன்னனுக்கு கப்பம் வாங்கி கொடுக்கும் பணியில் இருந்தார். அவர் சௌரிராஜ பெருமாளிடம் ஆழ்ந்த பக்தி உடையவர். திருக்கண்ணபுரத்திலேயே வாழ்ந்த பெருமாளுக்கு திருப்பணிகளை செஞ்சு வந்தார். அவருக்கு விராகதியோகம் என்ற காதற்கணிகை ஒருத்தி அவரிடம் பேரன்பு கொண்டு வாழ்ந்து வந்தாள். அவர் ஒரு வருடம் நாட்டில் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. முனையதரையர் தாம் சேகரித்த கப்பம் முழுவதும் கோவிலில் திருவாராதனை தூக்கும் அடியார்க்கும் அன்னம் வழங்குவதிலும் செலவிட்டார். இது கேட்ட சோழ மன்னன் தனக்குரிய பொருளை அவர் தமது கணிகைக்கு கொடுத்து விட்டார் என்று சிறையில் அடைத்தாங்க. அந்த கணிகை சௌரிராஜ பெருமாளை வணங்கி 5 நாட்களில் தன் அன்பான சிறையில் இருந்து மீளாவிடில் தீயில பாய்ந்து உயிர் விடுவதாக சபதம் செய்தாள். ஸ்ரீராஜ பெருமாளும் மன்னன் கனவுல தோன்றி முனைதரையரை விடுவிக்குமாறு கூறினார். சிறையில் இருந்து விடுதலை பெற்ற முனையதரையர் திருக்கண்ணபுரத்துக்கு சென்றார். தமது கணிகை தீயில புகுந்தருளவாயில் அவளை அணைத்து வாழ்த்தினார். அன்றிரவு அவள் சமைத்த பொங்கல் அவருக்கு அமுதமாயிருந்தது. இத்தகைய அடிசில் பெருமானுக்கு உரியது என்று போர்வரத்துடன் மானசீகமாக அதை நிவேதனம் செய்து பின்பு அதை சாப்பிட்டாங்க. மறுநாள் காலையில் பெருமாள் திருமேனியில் பொங்கலுடன் நெய் வடிந்தொழுவதை கண்டு அர்ச்சகர்கள் திடுக்கிட்டாங்க. பின்பு நடந்த பெருமாளின் கோயில் பொருளை போற்றினாங்க. அன்று முதல் பெருமாள் நாள்தோறும் அர்த்த சாமத்தில் இரவு 9 மணி பொங்கல் வைத்து செய்ய கட்டளையை முனையத்தரையார் நிறுவினார். உற்சவமூர்த்தி எப்போதுமே தலையில் சௌரி அணிந்திருப்பார். ஒரு நாள் பெருமாளை சேவிக்க வந்த சோழ மன்னனுக்கு பிரசாதமாக கொடுக்க பூமாலை இல்லாமல் தவித்த அர்ச்சகர் தாம் சற்று முன்பு தேவதாசிக்கு அனுப்பியிருந்த புஷ்பத்தை கொண்டு வரச்செய்து அதனை மன்னனுக்கு அளித்தார். அதில் கருப்பான முடி இருக்க கண்ட மன்னன் அர்ச்சகரை கடித்தான். அர்ச்சகரும் பெருமாளுக்கு எப்போதுமே கலற்கண்டை உண்டு, அதில் அணிவித்த மாலை இது என்றார். இதனால் கோபம் கொண்ட மன்னன் மறுநாள் காலை நான் வரும்போது முடி இருப்பதை காட்ட வேணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அர்ச்சகரை சோழ மன்னனது கடுந்தண்டனையிலிருந்து விடுவிக்க பெருமாள்கிட்ட அவர் எப்படியாவது என்னை காப்பாற்றணும், அவர்கிட்ட இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறார். உடனே பெருமாள் கருத்த மயிர்கற்றையுடன் காட்சி அழகாக அளித்தார். அதே மாதிரி உற்சவமூர்த்தியின் திருமேனியில் வலது புருவத்துக்கு மேலே சிறு தழும்பு இன்றுமே நம்மளால் காண முடியுங்க. முன்காலத்தில் அந்நியர் திருமதிகளை இடித்து வந்தபோது திருக்கண்ணபுரத்து அரையர் மனம் புழுங்கி, பெருமானே பொறுவரை முன்போர் கையிலிருந்த பொன்னாளி மற்றொரு கை என்றது. பொய்த்ததோ என்று கையில் இருந்த தாளத்தை வீசி எறிந்தார். அது பெருமாளோட நெற்றியில் பட்டது. அந்த தழும்பு இன்றுமே நம்மளால் காண முடியும். நம்மாழ்வாரோட வாக்குப்படி திருக்கண்ணபுரம் திருத்தலம் பூலோக வைகுந்தம் அப்படிங்கிறதுனால இங்கு தனியே வாசல் கிடையாது. இந்த கோவில் 7 அடுக்குகளை கொண்டது. சௌரிராஜ பெருமாள் கோயிலோட ராஜகோபுரம்னு சொல்லப்படுவது. கோவில் கருவறையில் நீலமேக பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறாரு. தாயார் கண்ணபுர நாயகி தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறாரு. இந்த கோயிலுக்கு சென்றாலே அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கப்படும் சொல்லப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All views.